இன்னைக்கு ஒரு அற்புதமான வெள்ளிக்கிழமையா அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு சங்கட ஹர சதுர்த்தி. விநாயகர் பெருமான நம்ம வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான தேய்பிறை சங்கடகர சதுர்த்தியில வந்து இன்னைக்கு வந்து திதி அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு கார்த்திகை நட்சத்திரம், அதாவது முருகப்பெருமானுக்கு உரிய கார்த்திகை நட்சத்திரமும் இன்னைக்கு இருக்கு. அண்ணனுக்கும் தம்பிக்கும் சேர்ந்து வரக்கூடிய அந்த அம்பாளையும் சிவபெருமானையும் வழி வழிபடக்கூடிய அந்த சிவ குடும்பமே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு அற்புதமாக நமக்கு அருளை வழங்கக்கூடிய ஒரு நல்ல வெள்ளிக்கிழமையா அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த நல்ல நாள்ல நீங்க அருகாமையில் இருக்க கோயிலுக்கு போய் விளக்கு போட முடிஞ்சா விளக்கு போடுங்க, நல்லபடியா வேண்டிக்கோங்க. அந்த முருகன் அருளும் அந்த விநாயகர் அருளும் சிவ குடும்பத்தோட அருளும் பரிபூர்ணமா நமக்கு கிடைக்கும். ஆஹ் நம்ம வந்து பாத்தீங்கன்னா சாயங்காலமா வந்து கோவிலுக்கு போய் அருகம்புல் இல்லை வந்து வெள்ளருக்கு இந்த மாதிரி வந்து விநாயகர் பெருமானுக்கு வாங்கி கொடுங்க. அதே மாதிரி முருகனுக்கு வந்து செவ்வரளி மலர் வந்து நீங்க வந்து சாற்றி வழிபாடு செய்யுங்க. ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு அற்புதமான நாள். இந்த நாள்ல உங்க வேண்டுதலை நல்லபடியா வைங்க. மங்களங்கள் அருளும் இந்த வெள்ளிக்கிழமையில நல்லபடியா வீட்லயும் விளக்கேத்தி வழிபாடு செய்யுங்க. நன்றி.